சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்து என்ன நடக்குது பார்க்கலாம். இங்க சேதுவை தேடிட்டு தமிழ் காட்டுக்குள்ள போனதும், அங்க காட்டுக்குள்ள இருக்க யானை வந்துட்டு தமிழ தாக்க வரும்போது, அங்க சேது வந்துட்டு தமிழ காப்பாத்திட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இங்க தமிழ் செல்வி வந்துட்டு சேதுக்கு வந்துட்டு ஏதோ ஆயிடுச்சு அப்படிங்கிற பயத்திலேயே வந்துட்டு சேதுவை தேடிட்டு காட்டுக்குள்ள போயிடுறாங்க. இங்க தமிழ்ச்செல்வி காட்டுக்குள்ள போவோம். இந்த பக்கம் ராஜாங்க வந்துட்டு தமிழ்ச்செல்வி எங்க அப்படிங்கிற மாதிரி அங்க மோகனான கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க மோகனா வந்துட்டு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். உடனே அங்க இருந்து எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடையுது. அப்பதான் வந்துட்டு அந்த மூப்பத்தாய் வந்து சொல்றாங்க, நான் இப்பதாம்மா கோயிலுக்கு கூட போயிட்டு வரேன். போயிட்டு சாமியை பார்த்துட்டு வரேன். அப்ப கூட வந்துட்டு ஒரு மருமக அங்க வரலையே. உங்க மருமகள் போயிருந்தா அப்படின்னா கோயிலுக்கு தான் போயிருப்பாங்க. அங்கேயும் வரலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். உடனே இங்க மோகனாவும் தமிழ்ச்செல்வி காணோமே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பயந்து போயிறாங்க. அதுக்கப்புறம் அங்க பக்கத்துல இருந்த எல்லாருமே, ஊர்ல இருந்த எல்லாருமே சேர்ந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வி தேட ஆரம்பிச்சுறாங்க. இந்த பக்கம் ராஜாங்கத்துக்கு என்ன பண்றது தெரியல. ஒரு சைடு போயிட்டு இங்க மோகனா வந்துட்டு தமிழ்ச்செல்வி எங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்க போயிறாங்க. இங்க ராஜாங்கம் தனியா நின்னுட்டு இருக்காரு. அப்பதான் எங்க ராஜாங்கம் அழுதுட்டே வந்துட்டு இங்க புலம்பிட்டு இருக்காரு. என் பையன் சேது வேற காட்டுக்குள்ள மாட்டிட்டு இருக்கான். என் மருமக வேற இப்ப எங்க போனா தெரியலையே, அடுத்தடுத்து பிரச்சனையே வந்துட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி அங்க ஊர் தலைவர்கிட்ட வந்துட்டு இங்க ராஜா புலம்பிட்டு இருக்காரு. அங்க உடனே ஊர் தலைவர் வந்துட்டு, ஐயா நீ ஒன்றும் பயப்படாதீங்க ஐயா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். எங்களை நம்பி நீங்க வந்திருக்கீங்கன்னா உங்க கண்டிப்பா வந்துட்டு நாங்க வணங்குற அந்த தெய்வம் உங்களை நல்லபடியா அனுபவிக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்க ராஜாங்கத்தை இங்க ஊர் தலைவர் வந்துட்டு இங்க சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. இங்க ராஜாங்கம் ஒரு சைடு கதறி எழுதிட்டு இருக்க, இங்க ராஜாங்கம் ஒரு சைடு சேதுக்கு என்னாச்சோ அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டு இருக்க, அந்த பக்கம் சேது வந்துட்டு அந்த யானைக்கு பயந்துட்டு இங்க சேது ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காரு காட்டுக்குள்ள. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இந்த பக்கம் ஈஸ்வரி வந்துட்டு அங்க வீட்டுக்குள்ள உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சேது வந்துட்டு எப்படியோ காட்டுக்குள்ள இருந்து வெளியே வரக்கூடாது, அவன் உயிரோடே வரக்கூடாது, அவன் உயிரோட வந்தான் அப்படின்னா என் பையனுக்கு தான் பெரிய ஆபத்து, அவன் கண்டிப்பா வந்துட்டு அந்த யானைகிட்ட சிக்கி ஏதாவது ஆயிடணும் அப்படிங்கிற மாதிரி இங்க ஈஸ்வரி உட்காந்துட்டு தனியா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க ஈஸ்வரி யோசனை தோணுது, இதுதான் சரியான நேரம், நம்ம போஸையும் ஃபோன் பண்ணி இங்க வர வச்சிருவோம். இங்க வர வச்சு அங்க ராஜாங்கத்துக்கு உதவி பண்ற மாதிரி ராஜாங்கத்துக்கு கிட்ட போஸை விட்டுட்டோம் அப்படின்னா அங்க ராஜாங்கத்துக்கு போஸ் மேல கோவம் போயிடும். அந்த சேது வராம போயிட்டான் அப்படின்னா அடுத்து சேதுவோட இடத்துக்கு இங்க போஸ் வந்துருவான் அப்படிங்கிற எண்ணத்தோட இங்க ஈஸ்வரி வந்துட்டு போஸு கிட்ட நடந்த எல்லா விஷயம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க போஸையும் வந்துட்டு கிளம்பி அங்க கொடைக்கானல் வர சொல்றாங்க. அப்பதான் இங்க போஸ் சொல்றாரு, அம்மா நீ சொல்லவே வேணாம், நான் ஏற்கனவே கிளம்பி கொடைக்கானல் வந்துட்டேன், நான் இங்கே தான் இருக்கேன், இன்னும் அரை மணி நேரத்துல வந்துட்டு நான் அங்கே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே போஸ் சொல்லுவோம். உடனே இங்க ஈஸ்வரிக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுது. என்னடா சொல்ற, நீ கொடைக்கானல் தான் இருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், ஆமாம்மா நான் எப்போயும் கிளம்பி வந்துட்டேன், அந்த சேது ஒன்றும் அந்த காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டான், உயிரோட வந்துட்டான் அப்படின்னா அது எனக்கு கடைசி வரைக்கும் வந்துட்டு பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால வந்துட்டு நானே காட்டுக்குள்ளே வந்துட்டு ஆள் அனுப்பிச்சு வச்சிருக்கேம்மா. அந்த சேதுவை நான் அனுப்பிச்ச ஆளுங்களே வந்துட்டு முடிச்சு கட்டிடுவானுங்க. அந்த யானை வந்துட்டு சேது முடியுதோ இல்லையோ நான் அனுப்பிச்ச ஆளுங்க முடிச்சிருவானுங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே போஸ் வந்து ஈஸ்வரி சொல்லுவோம். உடனே ஈஸ்வரி வந்துட்டு, பரவாயில்லடா போஸு, நான் யோசிச்சு இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டியடா, பரவாயில்லடா, இப்போதான் வந்துட்டு உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது. நீ இப்போ என்ன பண்ணுறனா போஸு, நீ கிளம்பி அங்கே ராஜாங்க இருக்கிற இடத்துக்கு போ, அங்கே போயிட்டு சேது தேடுற மாதிரி ராஜாங்கத்துக்கு உதவி பண்ணுற மாதிரி ராஜாங்கத்துக்கு கூட இருந்துரு, அப்போதான் ராஜாங்கத்துக்கும் உன் மேலே இருக்க கோவம் போகும். அந்த சேது வந்துட்டு எப்படியோ காட்டுக்குள்ளேருந்து வெளியே வரவிடாத, எதனா ஒண்ணு பண்ணி அவனை காட்டுக்குள்ளேயே முடிச்சு விட்டுரு அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி சொல்லிடுறாங்க. உடனே இங்க போஸ் வந்துட்டு, சரிம்மா நான் கிளம்பி ஃபர்ஸ்ட்டு அங்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்க போஸ் வந்துட்டு ராஜாங்கம் இருக்கிற இடத்துக்கு வந்து கிளம்பி போயிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ராஜாங்கமும் வந்துட்டு அழுதுட்டு இருக்காரு. இங்க மோகனா வந்துட்டு கடைசியா வந்துடுறாங்க. வந்துட்டு எங்க தமிழை வந்துட்டு எல்லா இடத்துலையும் தேடிட்டாங்க, தமிழ் ஆளே காணோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இங்க ராஜாங்கம் ஒண்ணு இன்னும் கொஞ்சம் அழ ஆரம்பிச்சுறாரு. என்ன பண்றது தெரியாம இங்க மோகனா வந்துட்டு ராஜாங்கத்தை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம பையன் சேது வந்துட்டு நல்லபடியா வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இல்ல மோகனா, எனக்கு ஏதோ பயமா இருக்கு. அந்த சாமியார் வேற அன்னைக்கே சொன்னாரு ஒரு கண்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாம இப்ப மூப்பத்தாய் வேற சொல்லிட்டு போறாங்க, என் பையனுக்கு ஏதோ கண்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் கேட்கவே எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு மோகனா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இங்க மோகனா வந்துட்டு இதெல்லாம் கேட்டுட்டு அழ ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் இங்க ஊர்ல எல்லாருமே வந்துட்டு தமிழ்ச்செல்வி தேடி போனபோது இங்க தமிழ்ச்செல்வி எங்கேயும் கிடைக்கல அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு எங்க ராஜாங்கம் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு எங்க ராஜாங்கத்துக்கு என்ன பண்றது தெரியாம ஒரு மாதிரி தயங்கி போய் நின்னுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் அங்க ஊர் தலைவர் வந்துட்டு ஒருத்தனை கூட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்துட்டு, ஐயா தமிழ்ச்செல்வியும் வந்துட்டு உங்க மருமக காட்டுக்குள்ள போயிருக்காங்களாம், இதை இவன் தான் பார்த்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் உடனே எங்க ராஜாங்க வந்துட்டு ரொம்பவே பதறி போயிட்டு என்ன ஐயா சொல்றீங்க அப்படின்னு கேட்கவும், ஆமாங்க உங்க மருமகளை வந்துட்டு நான் பார்த்தேன், அவங்க அந்த காட்டுக்குள்ள போறவே இல்லை, அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்ல உட்காந்துட்டு இருப்பாங்க, அந்த இடத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் கத்துனேன், அங்கே யாருமே இல்லை, காட்டுக்குள்ள போகாதீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கத்துனேன். ஆனா நான் கத்துனது அவங்க காதுல விழாம அவங்க மன உள்ள போயினேன்ட்டாங்க ஐயா. அதுக்கப்புறம் என்ன பண்றது தெரியல, இப்போ அவங்களும் வந்துட்டு காட்டுக்குள்ள தான் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே ராஜாங்கம் சொல்லுவோம். இதை கேட்ட உடனே இங்கே ராஜாங்கத்துக்கு ரொம்பவே பதறி போயிடுது. இந்த பக்கம் மோகனா வந்துட்டு ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. உடனே ராஜாங்கம், என்ன மோகனா இதெல்லாம், தமிழ்ச்செல்வி எதுக்கு இப்போ காட்டுக்குள்ளே போனோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே ராஜாங்கம் என்ன பண்ணுறது தெரியாம ஒரு மாதிரி தயங்கி போய் நின்னுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் இங்கே பக்கத்தில் சாவத்தையே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாதிரி நம்ம எல்லாரையும் வந்துட்டு இப்போ சேது காட்டுக்குள்ளே போயிட்டான், அவன் எப்படி வரப்போறான் அப்படின்னு பதறி போயிருக்கோம். இப்போ மேலே பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி இவ வேற காட்டுக்குள்ளே போயிருக்கா, இவளுக்கு என்ன திமிரு பார்த்தீங்கன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். என் மோகனா வந்துட்டு அப்பதான் சொல்கிறாங்க, விடு சாவித்திரி, அவளும் என்ன பண்ணுவா, அவள் பயத்தில் வந்துட்டு சேது என்னாச்சும் எது சொல்லிட்டு அவள் காட்டுக்குள்ளே போயிருப்பா, ஆனால் தமிழுக்கும் சேதுக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இங்கே மோகனா பேசிட்டு இருக்காங்க. உடனே இங்கே ராஜாங்கம் வந்துட்டு தமிழ்ச்செல்வியும் காட்டுக்குள்ளே போன விஷயம் தெரிஞ்ச உடனே இங்கே போலீஸில் சொல்லு தமிழ்ச்செல்வி வந்துட்டு தேட சொல்லி அவசரமாக தேட சொல்லிட்டு இருக்காரு. இந்த பக்கம் போலீஸ் வந்துட்டு தமிழ்ச்செல்வி ஒரு பக்கமும் சேது ஒரு பக்கமும் வந்து தேடிட்டு இருக்காங்க காட்டுக்குள்ள. அதுக்கப்புறம் இங்கே தமிழ்ச்செல்வியும் வந்துட்டு ராஜாங்கத்தோட மருமகளும் வந்துட்டு காட்டுக்குள்ளே போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் இங்கே நியூஸ்ல வருது. இங்கே நியூஸ்ல வருவோம். இந்த பக்கம் வீட்டில் இருக்க அப்பத்தா வந்துட்டு நியூஸை பார்த்துறாங்க. இந்த நியூஸை பார்க்கவும் அவங்க அப்பத்தா வந்துட்டு ரொம்ப பதறி போயிடறாங்க. இவ எதுக்கு இப்போ காட்டுக்குள்ளே போனான், இப்போதான் சேது போயிட்டு அப்படி என்ன ஆனோன்னு தெரியல, இப்போ இவ வேற எதுக்கு போனான் அப்படிங்கிற மாதிரி இங்கே அப்பத்தா அழ ஆரம்பிச்சுறாங்க. இங்கே அப்பத்தா தமிழ் செல்வி உள்ளே போயிட்டா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு இங்கே அழவும் இங்கே பக்கத்துல மலர் வந்துட்டு அப்பதான் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் அழாதீங்கம்மா, தமிழ் செல்வி ஒன்றும் ஆகாது, தமிழும் சேது அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு வெளியே வந்துருவாங்க காட்டுக்குள்ளேருந்து நல்லபடியா அப்படிங்கிற மாதிரி அப்பதான் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த வந்துட்டு ஈஸ்வரி வந்துட்டு நியூஸ்ல பாத்துறாங்க. இங்க ஈஸ்வரி வந்துட்டு தமிழ் செல்வி காட்டுக்குள்ள போன விஷயத்த நியூஸ்ல பார்த்த உடனே இங்க ஈஸ்வரிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது.
இவ்வளோ போயிட்டாளா? நல்லது. 2 பேரும் வந்துட்டு அப்படியே காட்டுக்குள்ள எங்கனா போயிட்டாங்க அப்படின்னா, அடுத்தது அந்த வீட்டோட சொத்து எல்லாமே நமக்கு தான் வரும் அப்படிங்கிற மாரி நெனச்சு இங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த வந்துட்டு இங்க போஸ் கிட்டயே சொல்றாங்க. இந்த விஷயத்த கேள்விப்பட்ட போஸு வந்துட்டு, என்னம்மா சொல்ற? உண்மையாவே கேட்கவும், அப்பதான் இங்க ஈஸ்வரி வந்துட்டு, ஆமா போஸு, அந்த தமிழ்ச்செல்வி வந்துட்டு காட்டுக்குள்ள போயிட்டாளாம். நீ இதுதான் சரியான நேரம். நீ சீக்கிரமா போயிட்டு ராஜாங்கத்த கூட ஆறுதல் சொல்ற மாரி ராஜாங்கத்த உதவி பண்ணு. அப்பதான் வந்துட்டு ராஜாங்கம் சேது போன கவலையிலேயே வந்துட்டு உன்ன பையனா ஏத்துப்பான். அப்பதான் ராஜாங்கம் வந்துட்டு உன்ன நம்புவாரு அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு, இங்க போஸ ஈஸ்வரி வந்துட்டு வேகமா ராஜாங்கத்துக்கு போக சொல்றாரு. இங்க போஸும் வந்துட்டு வேகமா ராஜாங்கம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. இது எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, அங்க காட்டுக்குள்ள வந்துட்டு தமிழ் செல்வி சேதுவ தேடிட்டு மாமா மாமா கத்திக்கிட்டே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இங்க சேது வந்துட்டு ஒரு சைடு யானைக்கு பயந்துட்டு அங்க மரத்து மேல ஏறி உட்காந்துட்டு இருக்காரு. இந்த பக்கம் தமிழ்ச்செல்வி வந்துட்டு சேது தேடிட்டே உள்ள கத்திட்டு போறாங்க. அப்பதான் வந்துட்டு அந்த யானை வந்துட்டு இருக்கிற இடத்துக்கு இங்க தமிழ்ச்செல்வி கிட்ட போயிட்டு இருக்காங்க. இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு சேதுவ தேடிட்டே வந்துட்டு பயந்துட்டே போக, அதுக்கப்புறம் தான் இங்க தமிழ்ச்செல்விக்கு ஒரு கட்டத்துல ஒரு இடத்துல வந்துட்டு அந்த யானை கத்துற சவுண்டு கேக்குது. அந்த யானை உருமுற சவுண்டு கேட்ட உடனே இங்க தமிழ்ச்செல்விக்கு பயமாயிடுது. என்ன இது, ஏதோ பெரிய மிருகம் உருமுற சவுண்டு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ்ச்செல்வி ரொம்ப பயந்து போயிறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி அந்த பாதையிலேருந்து வேற பாதைக்கு வந்துட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க சேது தேடிட்டு. அப்படி போயிட்டு இருக்கும்போதே இங்க தமிழ்ச்செல்விக்கு போற பாதையிலே முன்னாடி வந்துட்டு அந்த யானை வந்துட்டு அந்த மரத்தெல்லாம் உடைச்சிக்கிட்டு அங்க கத்திக்கிட்டு இருக்கு. உடனே இதை பார்த்த உடனே இங்க தமிழ்ச்செல்விக்கு அடுத்து என்ன பண்றது தெரியாம ஒரு மாதிரி தயங்கி போய் நின்றுறாங்க பயத்திலே. இங்க தமிழ்ச்செல்வி பயத்திலே வந்துட்டு முன்னாடி இருக்க அந்த யானையை பார்த்துட்டு இருக்க, அந்த யானையும் வந்துட்டு கடைசியா திரும்பி தமிழ்ச்செல்வியை பார்த்துருது. இந்த தமிழ்ச்செல்வி பார்த்த உடனே அந்த யானை வந்துட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட நடந்து வந்துட்டு இருக்கு. அப்பதான் என் தமிழ்ச்செல்வி பயத்திலே வந்துட்டு ஒரு மாதிரி வியப்பா பார்த்துட்டு இருக்காங்க பயத்துல. அதுக்கப்புறம் அந்த யானை தமிழ்ச்செல்வி கிட்ட வர வர இங்க தமிழ்ச்செல்வி என்ன பண்றது தெரியாம ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சுறாங்க. கிட்ட வராத, அப்படியா போ, அப்படியா போ அப்படிங்கிற மாதிரி அந்த யானை வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வியை தாக்குறதுக்காக வந்துட்டு இருக்குது. இங்க தமிழ்ச்செல்வி அடுத்து என்ன பண்றது தெரியாம இங்க தமிழ்ச்செல்வி அங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. இங்க தமிழ்ச்செல்வி கத்திக்கிட்டே ஓடவும் அந்த பக்கம் சேது வந்துட்டு மரத்து மேல உட்காந்துட்டு இருக்காரு. இங்க தமிழ்ச்செல்வி கத்துற சவுண்டு அங்க சேதுக்கு வந்துட்டு கேக்குது. என்ன யாரோ கத்துற சவுண்டு கேக்குது அப்படிங்கிற மாதிரி இங்க சேது நல்லா உத்து கவனிக்கிறாரு. அப்பதான் வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வி கத்துற சவுண்டு இங்க சேதுக்கு வந்துட்டு நல்லா தெளிவா கேக்குது. அப்பதான் எங்க சேது புரியுது, கத்துற சவுண்டு தமிழோட குரல் மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி இங்க சேதுக்கு தெரிய வருது. ஒருவேளை நம்மளை தேடி தமிழ்ச்செல்வி காட்டுக்குள்ள வந்துட்டாரா அப்படிங்கிற பயத்தோட அந்த மரத்துல இருந்து இங்க சேது வந்து கீழே இறங்குறாரு. கீழே இறங்குன சேதுக்கு யோசிச்சு பாக்குறாரு. ஒருவேளை நம்மளை துரத்துன அந்த காட்டு யானை நம்மளை தேடி வரும்போது தமிழ்ச்செல்வியை வந்துட்டு பார்த்துட்டு துரத்துதோ, அதனால தமிழ்ச்செல்வி இப்படி கத்துறாரான்னு தெரியல அப்படிங்கிற பயத்தோட இங்க தமிழ்ச்செல்வி கத்துற சவுண்டு கேட்கும் போது இங்க சேதுக்கு ரொம்பவே பயமாயிடுது. தமிழ்ச்செல்வி அந்த காட்டு யானை எதுவும் பண்ணிடக்கூடாது சொல்லிட்டு இங்க சேது வந்துட்டு அங்க தமிழ்ச்செல்வி கத்துற சவுண்ட் எங்க இருக்குதோ அந்த இடத்த நோக்கி போயிட்டு இருக்காரு. இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு அந்த காட்டு யானை துரத்திட்டு இருக்க இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஓடிட்டு இருக்காங்க. இங்க தமிழ்ச்செல்வி ஓடிட்டு இருக்க ஒரு கட்டத்துல வந்துட்டு ஒரு இடத்துல கீழே விழுந்துறாங்க. இங்க தமிழ்ச்செல்வி ஓடும் போது தடுக்கி கீழே விழவும் அந்த காட்டு யானை வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப கிட்ட வந்துருது. கிட்ட வரவும் இங்க தமிழ்ச்செல்விக்கு பயத்துல என்ன பண்றது தெரியாம கத்த ஆரம்பிச்சுறாங்க.
உடனே இங்க சேதுக்கு வந்து அந்த கத்துற சவுண்ட் நல்லாவே கேக்குது. உடனே இங்க சேது வந்து ரொம்ப பதறி போயாரு. என்ன சவுண்ட் அதிகமா இருக்கு, ஒருவேளை அந்த காட்டு யானை தமிழ் செல்வியை ஏதாவது பண்ணிட்டு இருக்குமா அப்படிங்கிற பயத்தோட வந்துட்டு அங்க தமிழ் செல்வி கத்துற சவுண்டு கேட்கிற இடத்துக்கு வந்துட்டு இங்க சேது வந்துட்டு வேகமா போயிட்டு இருக்காரு. அந்த பக்கம் அந்த யானையும் வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வி கிட்ட வந்துட்டு இருக்கு. இப்ப பொறுத்து வந்து பார்க்கலாம். இங்க சேது தமிழ்ச்செல்வி இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு அங்க வந்துட்டு இருக்காரு. அந்த காட்டு யானையும் வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வியை ஏதோ பண்றதுக்கு முன்னாடி இங்க சேது வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வியை காப்பாத்துவாரா இல்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.